எந்த சினிமா பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஜெயிச்சு அவங்க மகளுக்கு திருமணம் பண்ணதுல கிங்காங்குடைய கல்யாணத்தை பற்றி தான் இன்னைக்கு உலகமே பேசுது. கிங்காங் அவர்கள் வந்து கல்யாணத்தை வச்சு காசு கல்லா கட்டினதா ஒரு குரூப் சொல்லுது. ஒரு குரூப்பு போகிற இடத்துல ஒரு கல்யாண பத்திரிக்கை வச்சாலும் ஒரு ரவுண்ட் அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. இருந்தாலும் அது கிங்காங்க்கு மட்டுமே வெளிச்சம். கிங்காங்கை சேர்ந்த நண்பர்கள்லாம் சொல்றாங்க, கிங்காங் ரொம்ப சிம்பிளானவருங்க, சிம்பிளாக கல்யாணம் பண்ணிட்டு போயிருங்களா, ஏங்க எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. ஒரு குரூப் சொல்லுது, இவெல்லாம் கொடுத்தாதான் ஒரு ரவுண்ட் அமௌண்ட் வருங்க, அதை வச்சு கல்யாணத்தை பண்ண முடியும் அப்படின்னு. ஆரம்ப காலங்களில் கிங்காங் வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா இந்த ரேஞ்சில் தான் ஒரு நடன நிகழ்ச்சிக்கு வாங்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இவர் கேட்குற அமௌண்ட்டே பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், பதினஞ்சு கம்மியாக எங்கேயும் போகிறதில்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. பட் கிங்காங் காட்டத்தில் கிங்காங்குடைய ஒரு காலகட்டத்தில் கிங்காங் பயங்கர பிஸி ஆயிட்டாரு. கல்யாணத்தில் கல்லா கட்டியதால் கிங்காங் சொல்ற குரூப்பும் உண்டு.